Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
நாலாயிரம் நோய்களுக்கு ஒரே ஒரு கிழங்கு வந்து மருந்தாக பயன்படுது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? எஸ், இன்னைக்கு நம்ம அந்த கிழங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
சூப் வாரத்தில் டே சிக்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப் முடவன் நாட்டுக்கால் சூப்.
இங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் தான் இதை பார்த்தேன். முன்னாடியெல்லாம் முடவன் நாட்டுக்கால் பற்றி தெரியாது. இப்போ முடவன் நாட்டுக்கால் பற்றியும் தெரிஞ்சிச்சு. அதோட பயன்களும் தெரிஞ்ச பிறகு நம்ம சும்மா விடுவோமா என்ன? எங்கே பார்த்தாலும் வாங்கிடுவேன்.
இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு இந்த போர்ட்லேயே இருக்குது, நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் முடவன் நாட்டுக்கால் சூப் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்லா இருக்கும். பட் ரெண்டையும் கம்பேரிசன்னு பார்க்கும்போது அதை விட இது வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதான் முடவாட்டுக்கால். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கே பயங்கர ஷாக்கம். அப்படியே அச்சு அசலும் ஆட்டோட கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட பேரை வச்சே இது எதுக்கு பெஸ்ட்டுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். இந்த போர்டில் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இது நாலாயிரம் நோய்களை குணப்படுத்தும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வச்சே இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ஆட்டோட காலை நம்ம முடி மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம தோல் சீவி சி சாரி முடியை வந்து நம்ம இப்படி கத்தி எடுத்து சீவி சீவி எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே நம்ம இதை எடுத்துக்கலாம். முடவாட்டுக்காலோட நல்லதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கே பிரமிப்பாக இருக்கும். அந்தளவுக்கு இது வந்து நோய்களை வந்து சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. இப்போல்லாம் ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாடி அதிக வெயிட் இருக்கிறவங்களுக்கு மூட்டு பிரச்சனை அதிகமாக வந்துடுது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த முடவாட்டுக்கால் வந்து அசால்ட்டாக சரி பண்ணும். இதில் கால்சியம் சத்து ரொம்ப அதிகம் இருக்கிறதுனால ப்ரெக்னன்சி டைமில் இதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆஃப்டர் டெலிவரி வந்து நமக்கு போன் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அப்புறம் மெனோபாஸ் வருது இல்லைங்களா, அதுக்கும் அந்த டைமில் இதை எடுத்துக்கிட்டாலும் இது வந்து அந்த சமயத்தில் அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ரென்த்தன் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரெக்னன்சி டைமில் நம்ம இந்த சூப்பு எடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம வயிற்றில் இருக்கிற குழந்தையோட ஆரோக்கியமும் சரி, அதோட புத்தியும் நல்லா ஷார்ப்பாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த முடவன் நாட்டுக்காலை வந்து மதர் மில்கோட ஈக்குவல் சொல்கிறாங்க. அப்போனா பார்த்துங்க இது எந்த அளவுக்கு பெஸ்ட்டுன்னு. பொதுவாக சூப்புனாலே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதுலேயும் இந்த முடவன் நாட்டுக்கால் சூப்பு வந்து கேட்கவே வேணாம். நாலாயிரம் நோய்களை க்யூர் பண்ணுற அளவுக்கு இதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இப்போ இந்த முடவாட்டுக்கால் மேலே இருக்கிற அந்த முடி மாதிரி இருக்கிற பகுதியெல்லாம் நம்ம கத்தியால் நல்லா சுரண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தோலை வந்து நம்ம இஞ்சி தோல்லாம் செதுக்குவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதோட தோலை செதுக்கி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு இது செதுக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட இஞ்சி மாதிரி தான் இருக்கும். இந்த முடவாட்டுக்கால் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்குது. ஸோ நம்மளால் டெய்லி வாங்க முடியலன்னா கூட இந்த மாதிரி போகும்போது ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து இது மாதிரி தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம கேரட்லாம் துருவுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி துருவி முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிழல்லே நல்லா காய வச்சு உலர வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம நினைக்கும் போதெல்லாம் இந்த சூப் குடிக்கலாம். இந்த சூப் வந்து முடக்குவாதம் வந்தவங்களுக்கு சரி, இல்லை வராமல் தடுக்கிறதுக்கும் சரி, இதை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக இதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே தோல் செதுக்கி நம்ம இந்த மாதிரி கழுவி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு அப்படி இஞ்சி துண்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். தோல் சீவின முடவாட்டுக்கால், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பீஸ் எடுத்துங்க. என்கிட்ட இல்லாதனால நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல் பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, வர கொத்தமல்லி எல்லாமே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை,
ஒரு கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை.
இப்போ இந்த முடவாட்டுக்கால்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதெல்லாம் நம்ம அந்த குட்டி குட்டி பீஸாக இடி உரலில் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லா முடவாட்டுக்கால் பீஸையும் குட்டி குட்டி பீஸாக இது உள்ளார போட்டுட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம இடித்த எல்லா முடவாட்டுக்காலையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அது இடித்து அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே இதை பிரித்து பிரித்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த மிளகு, ஜீரகம், சோம்பு, வரமல்லி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம தட்டில் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே இதில் நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ பேஸ்ட் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைங்கிற பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு சொட்டு கூட எண்ணெயே விடாமல் இந்த நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை விட டபுள் பங்கு தண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம அரைச்ச மிக்சிலையும் தண்ணி ஊற்றி நல்லா அதையும் கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு அஞ்சு டம்ளர் சூப்பு வேணும்னா நம்ம பத்து டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி நல்லா கொதித்து நம்ம போட்ட அந்த பொருட்களில் இருக்கிற எல்லா சத்தும் அந்த தண்ணியில் இறங்கி நமக்கு முழுமையான சத்து கிடைக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுடலாம். நம்ம போடுற மசாலாலாம் ஓரத்தில் வந்து ஒட்டிக்கும். அதனால் நம்ம அப்பப்போ திறந்து எல்லா மசாலாவையும் ஒன்றோட ஒன்றா கிளறி விட்டுட்டு விட்டுட்டு திருப்பி நம்ம மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரியே மூடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க விட்டு இது மாதிரி கலக்கி விட்டுட்டு அப்பப்போ எடுத்து விட்டுட்டே இருந்தோம்னா சூப்பு வந்து உங்களுக்கு பாதி அளவுக்கு சுண்டி வந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சாறு, அந்த சக்கையில் இருக்கிற சாரெல்லாம் நல்லா தண்ணியில் இறங்குற அளவுக்கு கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம போய் பார்க்கலாம். எல்லாம் இந்த அளவுக்கு சுண்டி எல்லா சாறும் இதில் இறங்கியிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இதை எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிக்கலாம். இது வரைக்கும் நான் பண்ண சூப்பில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சூப்புன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து மட்டன் சிக்கன் சூப்பு தான், அதை அடிச்சிக்க முடியாது. செகண்ட் வெஜிடேரியனில் வந்து சூப்பு எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் சூப்பு தான். உண்மையிலேயே அப்படியே மட்டன் பீஸ் பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது எங்கம்மா பீஸ் காணோம் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு அப்படியே மட்டன் சிக்கன் சூப்பு குடிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் ஏற்கனவே மட்டன் சிக்கன் சூப்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சுட சுட சூப்பை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃபைனலாக மல்லித்தழையை கட் பண்ணி போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் வேணுனாலும் இப்போ போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி போட்டுட்டதுனால இப்போ போடலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான அருமையான சூப்பை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. சூப்பு கான்செப்டில் நெக்ஸ்ட்டு ஒரு ஆரோக்கியமான சூப்போட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye, stay healthy, be happy. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.